வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. சென்னை விருகம்பாக்கம் பகுதியில் உள்ள மெட்ரோ ரயில் தூணில் ஒட்டப்பட்டிருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களது படத்தில் முதியவர் ஒருவர் செருப்பால் அடித்தும் மண்ணை வீசியும் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். இந்த ஆட்சியால் எனது குடும்பமே நாசமாகிவிட்டது என்றும் அவர் அதில் பேசியிருந்தார். இதை பதிவு செய்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ள சதீஷ் என்பவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். எதற்காக இந்த கைது என்று பரபரப்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடுமையான எதிர்ப்பையும் கண்டனத்தையும் தெரிவித்துள்ளார். ஏனென்றால் முதியவர் அவராகவே இந்த செயலை செய்திருக்கிறார். யாருடைய தூண்டுதலின் செயலும் செய்யவில்லை. குறிப்பாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய கொலை கொள்ளை சம்பவங்களை காவல்துறையினர் கைது நடவடிக்கை மேற்கொள்வதற்கு தாமதமாகக்கூடிய நிலையில் இப்பேற்பட்ட சம்பவத்தை மட்டும் உடனடியாக கைது நடவடிக்கை மேற்கொள்வது சரியா? மேலும் கைது செய்யப்பட்ட நபர் சதீஷ் என்பவரை தொடர்ந்து மூதாட்டியையும் கைது நடவடிக்கை மேற்கொள்வதற்காக மூதாட்டி எங்கே இருக்கிறார் என்ற தேடுதல் வேட்டையிலும் திமுகவினர்களும் காவல்துறையினரும் ஈடுபட்டு வருகிறார்கள். நியாயப்படி முதலமைச்சர் தனது ஆட்சியை சுய பரிசோதனை செய்து கொண்டு அதற்கு பிறகு இதற் பாட்டி எதற்காக இவ்வாறு செய்தார் என்பதை ஆலோசனை செய்து ஆட்சியில் பல குறைகள் இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான் சமூக நீதி. முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு இதுவே ஆட்சி அதிகாரம் மக்கள் கொடுத்த ஒரு பரிசு. அதை இவர்கள் தவறாக பயன்படுத்தினால் மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? சட்டப்பேரவை தேர்தலுக்கு இந்த ஒரு பாட்டியே போதுமாக இருக்கிறது என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். பெண்கள், குழந்தைகள், வயது முதியவர்கள் என யாருக்குமே பாதுகாப்பில்லாத ஒரு கேடுகட்ட ஆட்சிதான் நடந்து கொண்டிருக்கிறது என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் மீது பொதுமக்களுக்கு கட்டுக்கடங்காத கோபம் இருப்பதாகவும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இணையதளத்தில் பதிவு ஒன்றை செய்துள்ளார். தற்பொழுது அந்த மூதாட்டி எங்கே இருக்கிறார் என்றும் அவரை உடனடியாக கைது செய்து 4 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கொடுக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் இணையதளத்தில் பரப்பி வருகிறார்கள். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அந்த மூதாட்டி செய்தது சரியா தவறா? முதல்வர் ஸ்டாலின் அவர்களது உருவப்படத்தில் செருப்பை அடித்தது சரியா தவறா என்பதையும் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்திய அந்த மூதாட்டி செயலை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்ட சதீஷ் அவர்களது கைது சரியாக இருக்கிறதா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். மேலும் கொலை கொள்ளை செய்பவர்கள் சுதந்திரமாக சுற்றித் திரிய